அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, திருக்குறள் வேறொரு பெயர். திருக்குறள்னா உலகப் பொதுமறை. உலகப் பொதுமறை. ஒன்று. இரண்டு, மேலிருந்து கீழ். சிறுதானிய வகை தடி. சிறுதானிய வகை தடினா தடினா கம்பு. கா இருக்கு இம் பு கம்பு. மூன்று, மேலிருந்து கீழ். துளை ஓட்டை மரத்தில் இருக்கும். மரத்தில் என்ன இருக்கும்? போயிருக்கு பொந்து. போயிந்து பொந்து. அப்புறம் எட்டு, மேலிருந்து கீழ். வீரன் அல்ல. வீரன் அல்ல அப்படின்னா வீரன்னா கோழை. கோ கோழை. பத்து, இடமிருந்து வலம். அனைவரையும் விருந்துக்கு டேஸ் இத்தான். அனைவரையும் விருந்துக்கு அழைத்தான். லை இருக்கு, ஆ மட்டும்தான் போடணும். அப்புறம் பத்து, மேலிருந்து கீழ். வைகறை. வைகறை அதிகாலை. வைகறைன்னா ஆயிருக்கு அதிகாலை. அதி காலை அதிகாலை. பதினான்கு, இடமிருந்து வலம். செவி பிறர் சொல்வதை கேட்க உதவும். செவினா காது. கா இருக்கு, தூ மட்டும்தான் போடணும், காது. பதினேழு, வலம் இருந்து இடம். அவன் டேஷ் இல்லாத மனிதன். அவன் கவலை இல்லாத மனிதன். லைல முடிஞ்சிருக்கு. க வ கவலை இல்லாத மனிதன். பதினைந்து, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினைந்து. வெயிலில் போனான் டேஷ் போனான். வெயிலில் போனான் டேஷ் போனான்னா தூவ இருக்கு. அப்போது துவ இண்டு துவண்டு போனான். இண்டு துவண்டு போனான். அப்புறம் இருபத்தி ரெண்டு, கீழிருந்து மேல். நகரம். நகரம்னா பட்டணம். பட்டணயம் பட்டணம். ப இட்ட எம் பட்டணம். இருபத்தி ரெண்டு வலமிருந்து இடம். சங்க இலக்கிய தொகுப்புகளில் ஒன்று. ப ஆரம்பித்து டூவில் முடியுது. பத்து பாட்டு. ப இத்து இப் பாட்டு. பத்து பாட்டு சங்க இலக்கியங்களில் ஒன்று. அப்புறம் இருபது கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் இருபது. இது தெரியாது பார் வழி. இது தெரியுது பார் வழி. பான்னு இருக்குது, தை தான் போடணும். பாதை பாதை. அப்புறம் இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல். தைரியம். தைரியம்னா தூள ஆரம்பிச்சிருக்கு. துணிச்சல். தூ நீ இச்சையில் துணிச்சல். பனிரெண்டு இடமிருந்து பலம். ஆயுளை நீடிக்க வைக்குமாம் காய டேஷ். ஆயுளை நீடிக்க வைக்கிறது காய கல்பம். காய இருக்குது இங்கே, இல்லை இம்மை இருக்குது. கல்பம். க இல் ப இம் கல்பம். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். கொடுமையான வட்டி வகை. கொடுமையான வட்டினா என்னது? காய் இருக்குது. கந்து வட்டி. க இந்து கந்து வட்டி. பதினாறு வலமிருந்து இடம். அவனை டேஸ் இத்தது என் நல்ல வேலை. சந்தித்தது. அவனை சந்தித்தது என் நல்ல வேலை. ச இந்து இருக்குது, தீ தீ மட்டும்தான் போடணும். சந்தித்தது. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. பதினெட்டு என்னதுன்னு பார்த்துருவோம் கொஸ்டின்னு. மகாபாரத கதாபாத்திரம் ஒன்று டேஸ் சாதனன். துச்சாதனன். துச்சு இருக்குது, தூ ஈச்சு துச்சு. ம் அப்புறம் பத்தொம்போது கீழிருந்து மேல். பிழை. பிழைன்னா தவறு. அப்போ பதினெட்டு என்ன வருது? ம் பத்தொம்போது. பத்தொம்போது இது இருக்க வாலாடலாமா? தலை இருக்க. அதே தான். பத்தொம்போது இடமிருந்து வலம். இது இருக்க வால் ஆடலாமா? தலை இருக்க. தலை தலை இருக்க வாலாடலாமா? பத்தொம்போது கீழிருந்து மேல். பிழை. பிழைன்னா தாள ஆரம்பிக்க தவறு. தவறு தவறு. பதினொன்று இடமிருந்து வலம். ஒரு நட்சத்திரம் மண்வாசனை அறிமுக நா நடிகையும் கூட. அறிமுக நடிகையும் கூட. ரேவதி. தீ இருக்கு, ரேவதி. அவ்வளோதான். இப்போ ஏழு ஏழு இடமிருந்து வலம். ஒட்ட உதவும். ஒட்ட உதவு கம்மு பசைன்னு வரும், என்னதுன்னு பார்த்துக்கோ. அப்புறம் ஐந்து மேலிருந்து கீழ். கிண்டல். கிண்டல் நையாண்டி. நையாண்டி. ஆறு இடமிருந்து வலம். டேஷ் பழமா பாரம்பரிய விளையாட்டு ஒன்று. காயா பழமா. யா இருக்கு, கா மட்டும்தான் போடணும். அப்புறம் ஒன்பது இடமிருந்து வலம். இவன் மகுடி ஊதி பாம்பை மயக்குவான். இவன் மகுடி ஊதி பாம்பை மயக்குவான். பாம்பாட்டி. ப இம் ப இட்டி பாம்பாட்டி. அப்புறம் ஒன்பது மேலிருந்து கீழ். வீண். வீண்னா என்னது? பா இருக்குது, இள்ளு தான் போடணும். பால். வீண்னா பால். அவ்வளோதான். மேலிருந்து கீழ். நான்கு அமைப்பு. அமைப்பு அப்படின்னா மால ஆரம்பித்து இம்மில் முடியுது. மன்றம். ம இன் ர இம் மன்றம். அப்புறம் ஒன்று மேலிருந்து கீழ். டேஷ் உயர்ந்தோர். டேஷ் உயர்ந்தோர்னா உழைப்பவரே. ஊ இருக்கு, ரே இருக்கு. உழைப்பவரே. உழைப்பவரே உயர்ந்தோர். அப்போ ஏழு இடமிருந்து வலம். ஒட்ட உதவும். ஒட்ட உதவுறது பால் ஆரம்பிக்க பசை. சை மட்டும்தான் போடணும். இப்போ இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். மகாபாரத இது எழுதிட்டோம் துச்சாதனன்னு. அப்புறம் இதுவும் எழுதிட்டோம். இது இது இருக்க வாலாடலாம், தலை இருக்க வாலாடலாமா எழுதிட்டோம். வலமிருந்து இடம் சங்க இலக்கிய தொகுப்பு பத்து பாட்டு எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல். ஆடம்பரம் வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை. என்னது இது? எழுதலையே. பதிமூணு. பதிமூணு எங்கே இருக்குது? ஆடம்பரம் இந்த இருக்குது. ஆடம்பரம் அப்படின்னா கல்பம். என்னது? வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை. ஆடம்பரம். ஆடம்பரம்னா என்னது? பகட்டு. பாக இட்டு டூ இல்லை, கடைசி எழுத்து இல்லை, பகட்டு. ஆமாம், ஆடம்பரத்துக்கு வேறு சொல் பகட்டு. இப்போ இது கீழே இருந்து மேலே அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.